மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறது சினிமாவில் 100க்கு 100% பொருந்தும். ஏன்னா ஒரு ஹீரோவுக்காக ஒரு இயக்குனர் கதை பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் அந்த இயக்குனர் முதல்ல ஓகே சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹீரோவுக்காக கதைகளில் மாற்றும் போது நிறையா கருத்து வேறுபாடு ஏற்படும். கடைசியாக அந்த ஹீரோவுக்கும் நம்ம இயக்குனருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு அந்த கூட்டணியை பிரிஞ்சிடும். அதே கதையில் வேற ஒரு ஹீரோ நடிப்பார். ஸோ இப்படி வந்து வெற்றி படங்களும் வந்திருக்கு, தோல்வி படங்களும் வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜித்தோட அடுத்த படம் நமக்கே தெரியும், good bad ugly வெற்றி படத்துக்கு பிறகு அதே வெற்றியை கொடுத்த நம்ம aadhick ரவிச்சந்திரன் இயக்கத்தை தான் அஜித் அவர்கள் நடிக்க போகிறார். ஸோ அந்த படம் பிரம்மாண்டமான ஒரு படமாக அதே good bad ugly ஸ்டைலில் உருவாக போகுதுன்னு. ஆனால் அஜித் அவர்கள் அடுத்த பட இயக்குனராக யாரை தேர்ந்தெடுக்க போகிறார் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பும் இருக்கத்தான் செஞ்சுது. ஏன்னா ஒரு பக்கம் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்துக்கு ஒன்லைன் சொல்லி முழு கதையையும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாராம். ஆனால் அஜித்தும் தனுஷும் இப்போது சந்திக்கவே முடியல. ஸோ அஜித்தை தனுஷ் சந்தித்து அந்த முழு கதையை சொன்னாதான் அஜித்துக்கு வந்து அந்த தனுஷ் டைரக்ஷனில் நடிக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பாருங்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அஜித்துக்கு காதல் மன்னன், அமர்க்களம், அட்டகாசம்னு வெற்றி மேல் வெற்றி பெற வைத்த இயக்குனர் அசல் கொடுத்த நம்ம சரண் தான் வந்து இயக்க போகிறார், அஜித் சம்மதம் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ நம்ம பழமொழி சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றே மாறாத மாதிரி இப்போ ஒரு அதிரடியான இயக்குனர் அஜித்துக்கு கதை சொல்ல மும்முரமாகிவிட்டார். வேற யாரும் இல்லை, நம்ம கார்த்திக் சுப்புராஜ் தான். பீஸா, ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், பேட்டை இந்த மாதிரியான வெற்றி படம் கொடுத்தவர் கடைசியாக சூர்யா வச்சு ரெட்ரோ அப்படிங்கிற ஒரு வெற்றி படத்தை கொடுத்தாரு. இப்போ அவர் தான் நம்ம தல அஜித்துக்காக கதை பண்ணி வச்சுக்கிறார். ஏற்கனவே நம்ம கார்த்திக் சுப்புராஜ் ஒரு 3-4 தடவை பார்த்தீங்கன்னா விஜயை சந்தித்து கதை சொல்ல அவருடைய அந்த கதை சொல்லும் நேர்த்தியும் திரைக்கதையும் நமக்கு அந்நியமாக இருக்குது, என் ரசிகர்களுக்கு ரொம்ப அந்நியமாக இருக்குன்னு விஜய் அவர்கள் மறுத்துட்டார். ஸோ அப்படி ஒரு கதையில தான் நம்ம ரெட்ரோ சூர்யா அவர்கள் நடித்தார். ஸோ இந்த நேரத்தில் விஜயை விட்டுட்டு மீண்டும் அஜித்திடம் நம்ம கதை சொல்லுவோம் அப்படின்னு தான் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்து அஜித்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கிறான். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அஜித் அப்படிங்கிற அந்த காம்போவே நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.